ஒரு செவ்வகத்தின் நீளம் 12 சென்டிமீட்டர் மற்றும் அகலம் 10 சென்டிமீட்டர் எனில் அதன், அதாவது கொடுக்கப்பட்டிருக்கிற அளவுகளை கொண்ட செவ்வகத்தின் சுற்றளவு காண்க, என்ன யாது, இந்த மாதிரி கேள்வி அமைஞ்சிருக்கும். அப்போ கொடுக்கப்பட்ட விவரங்கள் என்னங்கிறத முதல்ல நம்ம எடுத்து எழுதிக்கிடணும். நீளம் அப்படிங்கிறது லென்த்து, அதனால் ஆங்கிலத்தில் அந்த குறியீடு எல்லுன்னு வச்சுருக்கிறோம். எல் ஈக்குவல் டு 12 சென்டிமீட்டர். அகலம் அப்படிங்கிறது பிரெத்து, அதனால் அதை பின்னு எடுத்துக்கிட்டு 10 சென்டிமீட்டர்னு எழுதியிருக்கிறோம். செவ்வகத்தினுடைய சுற்றளவுக்குரிய சூத்திரத்தை நம்ம நினைவில் நிறுத்தி அதை எழுதிக்கிறணும். பிங்கிறது பெரிமீட்டர், அதனால் பி ஈக்குவல் டு 2 பெருக்கல் எல் கூட்டல் பி அலகுகள். சுற்றளவு, நீளம், அகலம், பக்கம் இவங்கெல்லாம் ஒரு பரிமாண அளவு, அதனால் அலகுகள் அப்படின்னு மட்டும்தான் சொல்லணும். இங்கே 2 பிராக்கெட் எழுதியிருக்கு அப்படின்னா பெருக்கல்னு அர்த்தம். அப்போ 2 பெருக்கல் எல் கூட்டல் பி, எல்லுங்கிறது 12, நீளம் 12, அகலம் 10, அந்த ரெண்டையும் கூட்டிடணும் ஃபஸ்ட்டு. அப்போ 12ஐயும் 10ஐயும் கூட்டினோம்னா 22. அந்த வெளியில் 2 இருக்கு இல்லையா, அதை ரெண்டால் பெருக்கும்போது 22ஐயும் ரெண்டையும் பெருக்கி 44 சென்டிமீட்டர். இதுதான் கொடுக்கப்பட்ட அளவுகளை உடைய செவ்வகத்தினுடைய சுற்றளவுன்னு பேர். இதே பரப்பளவு கேட்டிருந்தாங்கன்னா, இதே கணக்குக்கு பரப்பளவு கேட்டிருந்தாங்கன்னா நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கல் செய்து அந்த விடையை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு வேறு சூத்திரம் அப்படிங்கிறதையும் இதுக்கு வேறு சூத்திரங்கிறதையும் பார்த்துக்கணும். இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா பரப்பளவு கேட்டிருக்காங்க, எல் பெருக்கல் பி. அப்போ 12ஐயும் 7ஐயும் பெருக்கி 84 சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு போடணும்.